திரு செங்கோட்டையன், இபிஎஸ் இவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் தவெக விவகாரத்தில் அப்படி விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அமைதியாக இருக்கிறதே போதும், எல்லாவற்றுக்கும் பேச வேண்டிய தேவையில்லைன்னு ஒரு மணிகண்டன் ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? என்ன வியூகம்னு பார்க்குறீங்க?
இல்லை, நேற்று கோபியில் வந்து ஐயா வந்து ஐயா இபிஎஸ் வந்து ஐயா கேஎஸ் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் தவெக மேலே எதையுமே பேசவே இல்லை. அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக கரெக்ட் தான். ஏன்னா தவெக என்ன தவெக என்ன நினைக்கிறாங்கன்னா, அஇஅதிமுகவை நம்ம விமர்சிக்காமல் இருப்பதன் மூலம் அஇஅதிமுக ஆதரவு வாக்குகள் நமக்கு வரும் அப்படிங்கிறத அவங்க ஆரம்பத்திலிருந்தே மனசில் வச்சாங்க.
என்ன ஸ்ட்ராட்டஜி?
ஒரு சில இடங்களில் மட்டும் ரொம்ப மெல்லிசாக அஇஅதிமுக விமர்சனம் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் அஇஅதிமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தவெகவை இந்த நேரத்தில் விமர்சனம் பண்ணுவது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன இல்லூஷன் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. என்னென்னா, தவெக எப்போ வேணாலும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இல்லூஷன் அவங்க வந்து அஇஅதிமுக கிரியேட் பண்ணுறாங்க.
யார்?
அஇஅதிமுக அல்லது என்டிஏல இருக்கிற கட்சிகள் அவங்க வந்து அதை நேரடியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் பூடகமாக சொல்கிற மாதிரி பேட்டிகளில் லீடு கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னா, அந்த ஆப்ஷன் இன்னும் ஓப்பனாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்செப்ஷனையே மெயின்டைன் பண்ணுறாங்க. தவெக எப்போ வேணாலும் எங்களுக்கு வந்துடலாம். ஆனால் இல்லை இல்லை இதை மட்டும் சொல்லிடுறேனே.
இல்லை, இப்போ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருத்தரை இணைப்பதன் மூலமாக தவெக என்ன செய்தி சொல்லுதுன்னு ஆடியன்ஸ் தெரியும் தானே?
ஆமாண்ணே, அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்கண்ணே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கவங்களோட தான் கூட்டணி அப்படிங்கிறத அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. ஆனாலும் என்டிஏ தரப்பு இருக்குல்ல, அது அஇஅதிமுக தரப்புங்கிறதே கடந்து இல்லை சார்.
பாஜகவா, அதிமுகவா, என்டிஏவா?
அவங்க எல்லாருமே பாருங்க சார், அவங்க என்டிஏல பாரதிய ஜனதா தலைவர்களோட இன்டர்வியூவா இருக்கட்டும், இல்லை அஇஅதிமுக தலைவர்களோட இன்டர்வியூவா இருக்கட்டும், அவங்க என்னன்னா எங்களுக்கும் தவெக எங்களுக்கான ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியே ஒரு கால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இன்னொரு புறத்துல தவெக திரும்ப திரும்ப அதை உறுதிப்படுத்துறாங்க, பாஜக இருக்கிற கூட்டணியில நாங்க போக மாட்டோம். எதனால இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா, இப்போ ஐயா செங்கோட்டையன் தாவேக்கால இருக்காரு. பல பேர் வந்து தாவேக்கால போறதுக்கு என்ன சேனல்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி
இப்போ என்னன்னா, தாவேக்கால தலைவர்கள் எப்போதுமே பொதுச் செயலாளர் ஐயா புச்சி ஆனந்திட்டியோ இல்ல ஐயா ஆதவுட்டியோ பேச மாட்டாங்க.
சரி
அவங்க தலைவர்களோட பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ்டையோ இல்ல தனக்கு நம்பகமானவர்கள்ட்டையோ தான் பேசுவாங்க.
சரி
அப்ப இவ்வளவு நாளும் தாவேக்கால யாருக்கிட்ட பேசுறது அப்படிங்கிற குழப்பம் தவெகவுக்கு போகணும்னு நினைச்ச பல இரண்டாம் கட்ட தலைவர்கள், நான் இது சொல்றதுல காங்கிரஸ்லயும் ஆட்கள் இருக்காங்க, பாஜகலையும் ஆட்கள் இருக்காங்க, அஇஅதிமுகவிலையும் இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு இருந்த குழப்பம் வந்து இப்போ ஐயா செங்கோட்டையன் உள்ள போயிட்டாரு. அவர் ரொம்ப பிரதானமான இடத்துல இருக்காரு. அப்ப இந்த இடத்துல நீங்க தவெகவை அட்டாக் பண்றது அப்படிங்கிறது வந்து லைனை வந்து ரொம்ப கிளியரா டிரா பண்ணிரும்.